Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு டின்னர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாடு பன்னீர் கிரேவி வித்து சாஃப்டான சப்பாத்தி, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம சும்மா தண்ணி மட்டும் ஊற்றி பிசையும் போது சாஃப்டாக வராது. இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமேல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையும் போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப நேரம் வச்சாலும் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம மூடி வச்சிடணும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. அந்த மாவுலேருந்து ஒரு சின்ன பால் சைஸ் எடுத்து இப்போ தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா ரவுண்டாக நம்ம தேய்ச்சிக்கணும், ஒரே சைஸாக வர மாதிரி. நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ அடுப்பில் தவா வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இது போட்டுக்கலாம். இப்போது நம்ம சப்பாத்தி போட்ட உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது. லைட்டாக பபிள்ஸ் வந்ததுக்கப்புறமேல் திருப்பி போடணும். ஒரு சிலர் திருப்பி போட்ட உடனே எண்ணெய் ஊற்றிடுவாங்க, அப்படியும் செய்யக்கூடாது. ரெண்டு சைடும் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமேல் தான் எண்ணெய் சேர்த்தணும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயோ நெய்யோ நீங்கள் வந்து தடவிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள், அப்புறம் ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு துண்டு பட்டை, அன்னாசிப்பூ ரெண்டு, அந்த ஒரு பூலேருந்து ஒரு ரெண்டு பெட்டல் மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கு அப்புறமேலு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணணும். நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு வர மிளகா சேர்த்திக்கலாம். இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுத்துக்கணும். ஒரு நல்ல வாசம் வரும், அது வரைக்கும் வறுக்கணும். கரிஞ்சிடக்கூடாது எந்த பொருளும். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு வறுப்பட்டு வந்துடும். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதக்கணும். இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். மசாலா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேலு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதை நம்ம தண்ணி ஊற்றியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுதான் மசாலா. அது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அதையே சேர்த்திக்கலாம். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேலு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெங்காயம் வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமேலு ஒரு தக்காளி சேர்த்திக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமேலு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். மசாலா சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு மிக்சி ஜாரியும் கழுவி நம்ம அந்த தண்ணியை இதில் சேர்த்திக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் இல்லை. எல்லா மசாலாவும் நம்ம வறுத்து அரைச்சாச்சு. சூப்பரான வாசமாக இருக்கும் இந்த மசாலா கொதிச்சிட்டு இருக்கும்போது. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு வந்துருச்சு. இப்போ இந்த திக்னஸ் போதும்னா விட்டுருங்க, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போது இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீரை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கலாம். பன்னீர் ஃப்ரை பண்ணி சேர்த்தணும்லாம் அவசியம் இல்லைங்க, அப்படியே சேர்த்திக்கலாம். பன்னீர் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பன்னீர் சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது கடைசியாக இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூவிட்டுடலாம்.
இப்போ செட்டிநாடு பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் வந்து சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு டைம் ஒரே மாதிரி கிரேவி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான செட்டிநாடு பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி கூட சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.